இன்றைய புனிதர் பிப்ரவரி ஒன்று புனித ட்ரையோன். பிறப்பு கிபி இருநூற்றி இருபத்தி இரண்டு, இறப்பு கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இவர் பிரெகியாவில், அதாவது தற்போதைய துருக்கியில் பிறந்தவர். இவர் சிறு வயது முதலே இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருந்த வேளையில் இவரது தந்தை திடீரென இறந்து போனார். இதனால் இவர் தன் தாய் யூகாரியாவின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தன் தாய்க்கு உதவியாக வாத்துக்களை மேய்த்து வந்த இவர் நோயுற்றவர்களை நலப்படுத்தும் ஆற்றலை பெற்றிருந்தார். ஒரு முறை மூன்றாம் கோர்தியான் என்ற மன்னனின் மகள் தீயாவி பிடித்து அலைக்கழிக்கப்பட்ட போது அவர் அவருக்கு வேண்ட அவரிடமிருந்து தீயாவி வெளியேறியது. இன்னொரு முறை வெட்டுக்கிளிகளால் விவசாயிகள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளான போது இவருடைய வேண்டுதலால் வெட்டுக்கிளிகள் ஒழிந்தன. இவர் இறைவார்த்தையை மிகுந்த வல்லமையோடு மக்களுக்கு போதித்து பலரையும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளச் செய்தார். இதனால் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேசியூஸ் என்ற மன்னன் இவரை தலையை வெட்டி கொன்று போட்டான்.